ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அருமையான குழந்தைகளே, அன்பார்ந்த இறை நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, பாஸ்கா பெருவிழாவுக்காக இந்த தவக்காலத்தில் நம்மையே தயாரித்து கொண்டிருக்கிறோம். பாஸ்கா எங்கே தொடங்குகிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு விதத்தில் அன்பான தந்தை கடவுளின் இதயத்தில் தான் பாஸ்கா தொடங்குகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்கிறோம். என் மக்கள் படும் துன்பங்களை நான் கண்டேன், அவர்களுடைய அழுகுரலை நான் கேட்டேன், அவர்களுடைய துயரங்களை நான் அறிவேன். பாருங்கள், நம்ம எல்லாருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை முதன் முதலில் ஆறுதல் அளிக்கின்ற செய்தி இதுதான். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், உன்னுடைய வேதனை, உன்னுடைய கண்ணீர் எல்லாம் எனக்கு தெரிகிறது, உன் மீது அக்கறை கொண்டிருக்கிறேன், கலங்காதே, நான் இறங்கி வருகிறேன், மோசேவை அழைக்கிறேன், அவர் வழியாக விடுதலை கொடுக்கிறேன். ஆண்டவருடைய அன்பை நினைத்து பாருங்கள் பிரியமானவர்களே. இந்த நாட்களில் இரக்கம் நிறைந்த தந்தையினுடைய அன்பை மேன்மேலும் நாம் உணர வேண்டும். இன்றைய பதிலுரை பாடலிலே பாடினோம், ஆண்டவர் அளவில்லாத இரக்கமும் அன்பும் உள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு கொண்டவர். நம்முடைய ஆன்மீகத்தின் தொடக்கமே பிரியமானவர்களே இதுதான். கடவுள் என்னை அன்பு செய்கிறார். நான் மீண்டும் மீண்டும் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறேன். ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும். கடவுளால் அன்பு கூறப்பட்ட இறை மக்கள் நீங்கள் என்று தொடங்குகிறது. ஐந்தாம் அதிகாரத்தில் உங்களுக்கு அருளப்பட்ட தூய ஆவியின் வழியால் கடவுளின் அன்பு உங்கள் இதயங்களிலே பொழியப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டாம் அதிகாரத்தில் கடவுளின் அன்பிலிருந்து நம்மை எது பிரிக்க முடியும், யாருமே பிரிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கடைசி அதிகாரங்களை பார்த்தால் உண்மையாகவே நீங்கள் கடவுளின் அன்பை உணர்ந்தவர்களானால் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், மற்றவர்களை மதியுங்கள், மன்னியுங்கள், பிறருக்கு பணிவிடை புரியுங்கள். நம்மெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கிறோம்னா என்ன தெரியுமா காரணம்? கடவுள் நம்மை அன்பு செய்கிறார்ன்றதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது, உணர்றதே கிடையாது. சுயநலமிகள், மற்றவர்களுக்கு அநியாயம் செய்பவர்கள், மற்றவர்களை கண்ணீர் வடிக்க வைப்பவர்கள் எல்லாரும் கடவுள் அவர்களை அன்பு செய்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளவே இல்லை. கடவுளின் இதயத்தை பார்க்கிறோம். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விவிலிய பகுதியாக இருக்கிறது. உன் கண்ணீரை நான் பார்த்தேன், உன் அழுகுரலை நான் கேட்டேன் என்று நம்மோடு ஒன்றாய் இணைந்திருக்கிற அன்பு தெய்வத்தை மறந்து விடாதீர்கள் பிரியமானவர்களே. அதை விட முக்கியமா இன்றைக்கு இந்த மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை தவக்காலத்தின் மத்தியில் இத்தனை நாள் ஆயிடுச்சு, மனம் மாற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சாமி நம்ம பார்த்து கேட்குற மாதிரி இருக்குது. யார் மனம் மாறணும்? சில பேர் நினச்சிக்கிறாங்க, நான்லாம் பாவி கிடையாது, பாவிலாம் அங்கே வெளியே ரோட்டில் இருக்கிறாங்க, என் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நான் பாவி கிடையாது அப்படின்லாம் நினச்சிக்கிறாங்க. திருத்தந்தை ஆறாம் பால் சொன்னார், the whole church is in need of conversion. திரு அவை முழுவதற்குமே மனமாற்றம் தேவைப்படுகிறது. பாப்பானவர்ல தொடங்கி சிறு குழந்தைகள் வரை எல்லாருமே மனம் மாற வேண்டும். இன்னைக்கு பாருங்க, ஒரு அருமையான பகுதி லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரத்துல ஒன்னிலிருந்து ஒன்பது வரை வாசிக்க கேட்டோம். ஆண்டவரிடம் வந்து சொல்றாங்க, பிலாத்து கலிலேயர் சில பேர் பலி செலுத்திக்கிட்டு இருக்கும்போது இவனுடைய வீரர்களை அனுப்பி ஆடு மாடு அவங்க வெட்டி பலி கொடுக்குறாங்க, இவன் பலி கொடுக்கிறவங்களையே பலியாக்குறான். இந்த ஆட்களை கொன்று அவர்கள் ரத்தத்தை பலியோடு கலந்தானாம் பார். என்ன அதிகாரம் இருந்தது? ரோமை பேரரசின் பிரதிநிதியாக என்ன வேணாலும் செய்யலாம். இன்னொரு இடத்தையும் நம்ம கேள்விப்படுறோம் வரலாற்றில், கெரிசிம் மலையில் இருந்த அந்த எத்தனையோ சமாரியர்களை கூட அவன் கொன்றானாம். இது வேணாலும் செய்யலாம். இதை வந்து ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க. ஆண்டவர் வந்து இது அநியாயம் அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்னு பார்த்துருப்பாங்க. இல்லை இல்லை, பிலாத்து இப்படி செய்கிறான்னா நம்ம எல்லாரும் ரோமைக்கு எதிராக, ஏன்னா ரோமையின் கைகூலி இந்த பிலாத்து, ரோமைக்கு எதிராக நம்ம போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு கூட்டுவாரா என்றெல்லாம் நினைத்திருந்திருக்கலாம்.
ஆண்டவர் அதுவும் இன்னொன்று சொல்லியிருக்கலாம், அந்த கலிலேயர் தானே, இதை விட முக்கியமாக எருசலேமில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப நல்ல யூதர்கள். ஏன்னா அந்த எருசலேமில் இருக்கிறவங்களாம் கலிலேயரை வந்து மதிக்கிறது வேற கிடையாது. அதனால இந்த கலிலேயர்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள்னு அந்த செய்தியை தான் ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க. இதை பயன்படுத்தி ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு நல்ல போதனையை கொடுக்கிறார். என்ன சொல்றார்? இப்படி அநியாயமாக கொல்லப்பட்ட கலிலேயர்கள் எல்லாம் மற்ற கலிலேயரை விட, மற்ற மக்களை விட பாவிகள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? வழக்கமா அப்படிதான் வந்து சொல்லுவாங்க. ஒருத்தவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒருத்தவனுக்கு கேன்சர் வந்துடுச்சு, அல்லது பெரிய நோய் வந்து விட்டது என்றெல்லாம் கேள்விப்படும் போது அவன் செஞ்ச பாவத்துக்கு அப்படி வேணும், கடவுள் அவனை தண்டிச்சார், he deserves it, serves him right, இப்படிதான் அவனுக்கு நடக்கணும் என்றெல்லாம் சில பேர் அநியாயமா சொல்லுவாங்க. ஆண்டவர் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார். யோவான் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், இவன் குருடனாய் இருப்பது இவன் செய்த பாவமா பெற்றோர் செய்த பாவமா? ஆண்டவர் சொன்னார், இல்லை, இவன் செய்த பாவமும் அன்று, பெற்றோர் செய்த பாவமும் அன்று, கடவுளுடைய வல்லமை வெளிப்படுகிறது என்று ஆண்டவர் சொன்னார். சில நேரங்களில் பாவத்தினால் சிலர் துன்புறலாம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் துன்புறுகின்றவர்கள் எல்லாருமே பாவிகள் என்று சொல்ல முடியாது. ஒரு பக்கம் குப்பை நெருப்பிலே எரிகிறது, இன்னொரு பக்கம் பார்த்தால் பொன் நெருப்பிலே புடமிடப்படுகிறது. நெருப்பிலே புடமிடப்படுகிற பொன்னாக துன்புறுகின்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அதை மறந்துவிடக்கூடாது. உடனே இப்படி கேட்டாங்க. ஆண்டவர் என்ன சொன்னார்? மற்ற கலிலேயர்கள், துன்புறாத கலிலேயர்கள், ரத்தம் சிந்தாத கலிலேயர்கள், இவர்களை விட நீதிமான் என்று சொல்ல முடியாது. மனம் திரும்பாவிடில் நீங்கள் எல்லாரும் அழிந்து போவீர்கள். எங்கெல்லாம் துன்பம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் வியாதி இருக்கிறதோ, எங்கெல்லாம் சாவை பார்க்கிறோமோ, நாம் எல்லாரும் மனம் திரும்ப அழைக்கப்படுகிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். எந்த ஒரு வேதனையும், ஆண்டவரே நான் மனம் மாற வேண்டும் என்று எனக்கு இப்படி அறிவுறுத்துகிறீர் என்று நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இன்னொன்னையும் சொன்னார். சிலோவாம் என்ற இடத்துல ஒரு குளம் இருந்தது. நிறைய பேர் வந்து அந்த குளத்துல போய் குளிச்சா ந நலம் பெறுவார்கள் என்றெல்லாம் நம்பி இருந்தார்கள். அப்படி போய் குளித்தார்கள், நலமானார்கள். அங்க சிலோவாம் பக்கத்துல ஒரு பெரிய டவர் கோபுரம் இருந்தது. அந்த கோபுரத்துக்கு அடியில் சில பேர் உட்கார்ந்துருந்தாங்க. திடீர்னு கோபுரம் இடிஞ்சு விழுந்து பதினெட்டு பேர் செத்து போயிட்டாங்க. இது எருசலேமில் முதல்ல நடந்தது கலிலேயரை பற்றி, அதுவும் எருசலேம் கோயிலில் தான். உடனே ஆண்டவர் கேட்டார், சிலோவாமிலே கோபுரம் திடீரென்று இடிந்து விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே, அவர்களெல்லாம் எருசலேமில் இருந்த மற்றவர்களை விட பாவிகள் என்று நினைக்கிறீர்களா? அப்படி அன்று என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் திரும்பாவிடில் நீங்கள் எல்லாரும் அழிந்து போவீர்கள். யாரோ ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட், வேடிக்கை பார்த்துட்டு போகாத, முடிஞ்ச உதவி செய். அதை விட முக்கியமா உனக்கு நீ செய்து கொள்ள வேண்டிய உதவி. இனிமேல் நான் பத்திரமாக வாழ்வேன், ஆண்டவருடைய விருப்பப்படி நான் செயல்படுவேன், ஆண்டவருக்கு எதிராக வாழ மாட்டேன், நற்செய்தி மதிப்பீடுகளுக்கேற்ப வாழ்வேன் என்று நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சுற மாதிரி துன்புறுகிறட்ட உனக்கு வேணும் அப்படின்னு யாருமே சொல்லவே கூடாது. மனம் மாற கடவுள் விடுக்கின்ற அழைப்பு. இதை பயன்படுத்தி ஆண்டவர் இன்னொரு உவமை கதையையும் சொல்லுகிறார். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பொருத்தமான ஒரு நிகழ்வு. ஒரு இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது பாருங்க. ஒரு விவசாயி இருக்கிறான். அவனுக்கு வேலை செய்ய தோட்டக்காரங்களாம் இருக்கிறாங்க. அத்தி மரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தான். காட்டு அத்தி மரம் இல்லை, ஏதோ வழியில் இருக்கிற அத்தி மரம் இல்லை, திராட்சை தோட்டத்தில் இருக்கிற அத்தி மரம். மற்ற திராட்சை தோட்டத்தில் இருக்கிற அத்தி மரம் அந்த திராட்சை கொடியை விட உயரமாக இருக்கும். நல்ல சூரியன், நல்லா இலைகள் எல்லாம் வளர்ந்திருக்கின்றன. எல்லாம் கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் ஆச்சு, பழம் கொடுக்க வேண்டிய நாளும் வந்தது. மொத வருஷம் வந்து பார்க்குறான், என்ன இலைகள், தழைகள், பூ, அவ்வளோதான், ஒன்றுத்தையும் காணோம். ரெண்டாவது வருஷம் வந்து பார்க்குறான், இந்த வருஷமாவது ஏதாவது அத்தி பழம் இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஒண்ணுமே இல்லை. மூணாவது வருஷமும் வந்து பார்க்குறான், ஒண்ணுமே இல்லை. ஒரே ஏமாத்தம், ஏமாற்றம். அந்த தோட்டக்காரனை கூப்பிடுறான், என்னப்பா இது, ஒரு வருஷம் இல்லை மூணு வருஷமா நான் இந்த அத்தி மரத்தில் பழத்தை தேடுறேன், ஒண்ணுமே இல்லை.
இலைக்காக, பூவுக்காக, கிளைக்காக மரத்தை வைக்கிறாங்க. காய் இருக்கணும், பழம் வரணும், அப்படிதானே மரத்தை நட்டு வைக்கிறாங்க. ஒன்றுமே கிடைக்கலையே, இடத்த வேற அடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு திராட்சை செடி போட்டிருக்கலாம் பக்கத்துல, வேற ஒரு மரத்தை வச்சிருக்கலாம், இடத்த வேற அடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆண்டவர் எதுக்கு சொன்னார்? உங்களுக்கும் எனக்கும் தான் சொன்னார் இந்த கதையை. பாருங்க, ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, மூணு வருஷம் இல்லை, சில பேர்த்த பத்து வருஷமா பார்க்குறார். இந்த பிள்ளைங்கிட்டலாம் நல்ல மார்க் வாங்குமா, ஸ்கூலுக்கு டெய்லி போயிட்டு வருதே, இவங்க அப்பா அம்மாலாம் வேற கூட்டுக்கிட்டு போய் விட்டுட்டு வராங்க, பிறகு வந்து கூட்டுக்கிட்டு வராங்க. சில பேர்கிட்ட முப்பது வருஷமா பழம் எதிர்பார்க்கிறார். இந்த மனுஷன் நல்லனா நல்லவனா இருப்பானா, பிள்ளைங்களை பார்த்துக்கிறானா, மனைவியை பாசமா பார்த்துக்கிறானா? ஆண்டவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. எத்தனை வருஷமா ஏமாத்திக்கிட்டே இருக்கிறோம். சில பேர் ஐம்பது வருஷமா பார்த்துக்கிட்டே இருக்கார் கடவுள். ஏமாத்தாத, நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், பலன் இல்லை. என்ன பலன்? அன்பு, கனிவு, இரக்கம், நேர்மை, கடின உழைப்பு, தியாகம், இதெல்லாம் ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற பலன்கள். இவையெல்லாம் இருக்கின்றனவா? ஒண்ணுமே இல்லை. ஆண்டவரை ஏமாத்த வெட்டி விடு தோட்டக்காரனிடம் சொல்லுகிறார் ஆண்டவர். நல்ல வாய்ப்பு, நல்ல இடத்துல உரம் போட்ட மரம், தண்ணீர் பாய்ச்சிய மரம், அழகான தோட்டத்துக்குள்ளே அமைந்த நல்ல மரம். என்ன குறைவு? இறை வார்த்தை, புனித மிகு நற்கருணை, அன்பார்ந்த குடும்பம், ஓரளவுக்கு ஒரு நல்ல உத்தியோகம், நல்ல பள்ளிக்கூடம், எல்லாம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என்ன படுமோசம், ஒண்ணுமே காய்க்கல, சும்மா அழகா மினுக்கிட்டு நடக்க வேண்டியது, அவ்வளவுதான். எந்த பயனும் உன்னால் கிடையவே கிடையாது என்றால் ஆண்டவர் எந்த அளவுக்கு ஏமாந்து போவார்? அப்போ வந்து தோட்டக்காரன் சொல்றான், ஐயா இன்னும் ஒரு வருஷம் விட்டு வைங்க, சுற்றிலும் கொத்தி நன்றாய் எரு போடுவேன், காய்த்தால் சரி, இல்லை என்றால் வெட்டி விடலாம். பிரியமானவர்களே, இன்னும் ஒரு ஆண்டு ஆண்டவர் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இரக்கத்தின் நாள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கொடுக்கின்ற இரக்கத்தின் நாள். ஆண்டவரே நன்றி ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக கனி கொடுக்க போகிறேன், பழம் கொடுக்க போகிறேன், நல்லது செய்ய போகிறேன்.
ஆண்டவருடைய பொறுமையை சோதிக்காதீர்கள். சில பேர், சில அறிஞர்கள், முதுபெரும் தந்தையர்கள் சொல்றாங்க, இந்த இன்னும் ஒரு வருஷம் கொடுங்கன்னு கேட்கறது யார் தெரியுமா? இயேசுசாமி தான் கேட்கிறார், தந்தை கடவுள்கிட்ட கேட்கிறாராம் பாருங்க. இன்னும் ஒரு வருஷம் இந்த பாப்பா இனிமே படிக்கும், இந்த பையன் இனிமே படிக்கும், இந்த இளைஞன் இனிமே பொறுப்பா இருப்பான், இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் ஆண்டவரே, அன்பு தந்தையே. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டு முப்பத்தி நாலுல வாசிக்கிறோம். இயேசு சாமி நம்ம எல்லாருக்காகவும் உயிர்த்த ஆண்டவர் தொடர்ந்து பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறாராம். இந்த தோட்டக்காரனை போல இயேசு தந்தை கடவுளிடம் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறாராம் பாருங்க. எத்தனை வாய்ப்புகள்! கனி தர போகிறோமா? இந்த இரண்டாவது வாசகத்தில் பாருங்கள், பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பத்தாம் அதிகாரத்துல என்னென்ன நடந்தது, எவ்வளவு நமக்கு கிடைத்திருக்கிறது, அதை நினைவுபடுத்தி கொண்டு கனி தராமல் நீங்கள் வாழ்ந்தால் அழிந்து போவீர்கள். இஸ்ராயல் மக்களுக்கு நிகழ்ந்ததை பாருங்கள். கடவுள் அவர்களை செங்கடலை கட்டாந்தரையாக்கி வழி நடத்தினார். விடுதலை, பத்து விதமான அற்புதங்கள். கடைசி அற்புதம், கடல் ரெண்டாக பிளக்கிறது. இவர்கள் எல்லாரும் கடந்து போனார்கள். அந்த புதுமையை பார்த்து, அந்த அற்புதத்தை பார்த்து மனம் திரும்ப கூடாதா? ஆண்டவரை பற்றி கொண்டு இறுக்கமாக வாழக்கூடாதா? செய்யல மேகா வேறு. எப்படி மேகா? அங்கே பாருங்கள், ஒரு பக்கம் முன்னாடி ஒளி வீசுகிறது, வழியை காட்டுகிறது. பின்னாடி இருளாக இருக்கிறது, பகைவர்களை மறைக்கிறது. ஒளியாக இருக்கிறது, இருளாக இருக்கிறது மேகம். மேலே பார்த்தால் மூடிக்கொண்டிருக்கிறது, வெயிலிலே நிழலாக இருக்கிறது. எவ்வளவு நல்லது செய்தார் ஆண்டவர், மேகத்தின் வழியாக வழி நடத்தே. மறந்து போனார்கள். உணவு வேண்டும் என்று கேட்டார்கள், வானத்திலிருந்து மன்னா பொழிந்தது, உண்டார்கள். தண்ணீர் வேண்டும் என்று கதறினார்கள், பாறையிலிருந்து தண்ணீர் கிடைத்தது. இறைச்சி வேணும், நான்வெஜ் வேணும் கேட்டாங்க, காடைகளை அனுப்பினார் ஆண்டவர். எல்லாரும் சாப்பிட்டார்கள், எல்லாரும் வழி நடந்தார்கள், எல்லாரும் அற்புதத்தை கண்டார்கள். ஆனால் நன்றி மறந்தார்கள், ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். நேர்ந்தது அழிவு. அந்த பாலைவனத்திலே அழிஞ்சு போனாங்க பல பேர். முணுமுணுத்தவர்கள், நன்றி மறந்தவர்கள், கனி கொடுக்காதவர்கள், பலன் தராதவர்கள்.
பிரியமானவர்களே, இன்றைக்கு எச்சரிக்கை அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பத்தாம் அதிகாரத்தில். இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? நன்றி மறந்தீங்கன்னா, பலன் தரலன்னா, ஆண்டவருக்கு உகந்தவாறு வாழவில்லை என்றால், அடுத்தவர்களை காயப்படுத்தினால், கடவுளை மகிமைப்படுத்தவில்லை என்றால் உனக்கு அழிவு காத்திருக்கிறது. இரக்கம் மிகுந்த ஆண்டவர். பாஸ்கா இறைவனின் இதயத்தில் பிறக்கிறது பாருங்கள். அந்த இறைவன் அன்பானவர், பொறுமையானவர். அவருடைய பொறுமையை சோதிக்க வேண்டாம். இன்றையிலிருந்து பலன் கொடுக்க வாழ்வோம். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருப்போம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பல்வேறு இடங்களில மனமாற்றத்திற்கு அழைக்கின்றார்கள். கொஞ்ச நாள் கழிச்சு நான் கொரியாவுக்கு போக திட்டமிட்டுள்ளேன். மாதாவினுடைய சுரூபம் அங்கே கண்ணீர் வடிக்கிறது. அங்கே இருக்கிற அருள் சகோதரிகள் என்னை அவர்களே வரவழைத்து எல்லாம் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன் மாதா கண்ணீர் வடிக்கிறாங்க? நம்ம மனம் மாறணும் என்பதற்காக. மனம் மாறி கனி தருவதுதான் நம்முடைய அன்பு தாய்க்கு நாம் அளிக்கின்ற ஆறுதல். அந்த தாய், ஆரோக்கிய தாய், நம் எல்லாரையும் பரிந்து பேசி, எல்லாருக்காகவும் பரிந்து பேசி மனம் மாறி கனி கொடுக்கின்ற வாழ்வு வாழச் செய்வாராக. ஆமேன்.